லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக த்ரீ கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நாங்கள் கடுமையான முறையில் எதிர்க்கட்சியோட கோரிக்கை, சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கோரிக்கை, பேசுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் வேண்டும் என்று ஆரம்பத்திலேயே சொல்லி அதிக நாட்கள் நடத்த வேண்டும் என்று சொன்னோம். ஆனால் இரண்டு நாட்கள் மட்டும்தான் நடத்துவோம் என்று அதை முடிவு செய்தார்கள். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா திமுக தேர்தல் அறிக்கையில் வருடத்துக்கு நூறு நாட்கள் நடத்துவோம் என்று சொல்லியிருந்தார்கள். இதுவரையிலுமே நூறு நாட்கள் மொத்தமாக நடத்தியிருப்பான்னு அதே கேள்விக்குறியாக இருக்கிறது. கடந்த முறை பட்ஜெட்லேயும் கூட பார்த்தீங்கன்னா ஒன்பது நாள்லேயே முடிச்சிட்டாங்க பட்ஜெட்டை. இந்த முறை பார்த்திங்கன்னா மழை வெள்ளம், அதே போல் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தொகுதியிலே மாவட்டத்திலே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது என்று எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், பேசுவதற்கு வாய்ப்பு வேண்டும் என்று. அந்த அடிப்படையில் தான் நானும் துணைத் தலைவரும் அந்த கோரிக்கையை வைத்தோம். இதில் பார்த்திங்கன்னா வெறும் ரெண்டே நாளில் இது முடித்தது மிகப்பெரிய வருத்தம். ஏனென்றால் சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களுடைய பிரச்சனையை இங்கே கவனத்துக்கு கொண்டு வந்தால்தான், சட்டமன்றத்துக்கு கொண்டு வந்தால்தான் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு சென்று அந்த வேலை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராகி கிட்டத்தட்ட மூன்றரை வருடத்தை தாண்டி நாலு வருடங்கள் ஆகிறது. சில பேருக்கெல்லாம் அதிகமாக பேசுவதற்கு வாய்ப்பே கிடைப்பதில்லை. ஆகவே திமுக அரசு முழுமையாக சட்டமன்றத்தை நடத்துவதில்லை. குறிப்பாக மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் அதுக்கு ஒத்துக்கொள்வதில்லை. சட்டமன்றத்தில் பேசுவதற்கும் வாய்ப்பில்லை, சட்டமன்றம் நட நடத்துவதும் குறைவாக நடத்துகிறாங்க. ஆகவே அதிமுகவை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் கண்டிப்பாக இந்த முறை ஒரு பத்து நாட்களாக நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்த சொல்லியிருந்தார்கள். அதை வலியுறுத்தினோம்.